ஒரு திருமண வாழ்க்கையிலே ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் எவ்வளவு பரஸ்பரம் ஒற்றுமை இருக்க வேண்டும், விட்டு கொடுத்தல் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்களிடத்தில் ஒரு குறையை கண்டால் அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு நன்மையான செய்தி இருக்கும், நன்மையான செய்தியை நீங்கள் பொருந்தி கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். பொதுவாக மன வாழ்க்கையிலே குறைகள் அதிகம் அதிகம் காணப்படுவதால் தான் பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. கணவரிடத்தில் இந்த பண்புகளெல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர் யோசிக்கிறார், மனைவியிடத்தில் இந்த பண்புகள் தேவை என்று கணவன் யோசிக்கிறார், வலியுறுத்துகிறார். அப்போது ரெண்டு பேருடைய கண்களிலும் நிறைகளை தாண்டி குறைகள் அதிகம் தெரிவதை நாம் பார்க்க முடிகிறது. எனவேதான் அல்லாஹு தாலா குறைகளை மட்டும் பார்க்காதீங்க, கொஞ்சம் நிறையும் பாருங்க. ஒரு சஹாபி ரசூலுல்லாட்ட வந்து, இந்த என்னுடைய மனைவியில் எனக்கு பல்வேறு பிரச்சனை இருக்குது, அது தலாக் கூட்டலான்னு இருக்கேன் என்று அவர்கள் இந்த தோரணையில் பேசி கொண்டிருந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் உடனே அவர் சொன்னார், இல்லை இல்லை, அந்த பெண் மூலம் எனக்கு அழகான குழந்தைகளை நான் பெற்றெடுத்திருக்கிறேன் என்று அவர் நிறையை சொல்ல ஆரம்பிக்கிற போது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் கரிஹ மின்ஹா ஹுலுக்கன், ஒரு குணத்தை நீங்கள் வெறுத்தீங்கன்னா ரதிய மின்ஹா ஆகர், வேறொரு நல்ல குணம் இருக்கும், அதை வச்சு நீங்கள் பொருந்திக்கிங்க என்று குறிப்பிட்டார்கள். எனவே இருப்பவற்றை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு மனப்போங்கிற்கு பாங்கிற்கு நாம் வந்து விடுகின்ற போது மன வாழ்க்கையிலே கொஞ்சம் அமைதி நிலவ முடிகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட மனைவிமார்களிடத்தில் பல்வேறு விதமான சூழல்களில் அவர்களுடைய திருப்தியை நாடி சில விஷயங்களை விட்டு கொடுத்து சிலவற்றை பொறுத்து கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள். எனவே அந்த வாழ்க்கை வெற்றி அடைந்தது என்பதைத்தான் பெருமானாருடைய திருமண வாழ்க்கையின் வெற்றியிலே நாம் கண்டுகொள்கிறோம். பொதுவாக ஒரு மணமகனுக்கு தன்னுடைய திறமைகளை, தன்னுடைய பட்டம் பதவிகளை முன்வைத்து வாழ்கிற ஒரு பண்பு இருக்கிறது. அது குடும்ப வாழ்க்கைக்கு ஒத்து வருவதில்லை. ஒரு மன வாழ்க்கைக்குள்ளே வருகிற போது அவர் என் எம்ஃபில்டாக இருக்கலாம், எம்ஏ பிஏவாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம். அதெல்லாம் வெளியே. குடும்ப வாழ்க்கையில் அதுவெல்லாம் செல்லுபடியாகுவதில்லை. இந்த தரத்தை வைத்து ஒரு கணவன் வாழ முற்பட்டால் அந்த வாழ்க்கை செழிப்பதில்லை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய நபி, மிகப்பெரிய தூதர், பல லட்சம் தொண்டர்கள், பல்லாயிரம் சதுர மைல்களை ஆண்ட நபிகள் பெருமானார். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டால் வீட்டுக்குள்ளே வரும்போது சாதாரணமாக தான் இருப்பாங்க, அதெல்லாம் வெளியே. வீட்டுக்குள்ளே ஒரு அன்பான ஒரு கணவனாக, பாசமிக்க ஒரு தந்தையாக, அக்கறை மிக்க ஒரு குடும்ப தலைவனாக, பல சூழல்களில் விட்டு கொடுக்கிற ஒரு பண்பு மிக்கவர்களாக, இப்படியெல்லாம் தான் அவர்களுடைய வாழ்க்கை கழிந்திருக்கிறது. ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க ஒரு தடவை. என்ன முடிவு? ரசூலுல்லா ஒரு மனைவியின் வீட்டில் போய் தேன் குடித்து விட்டு வருவார்கள். தேன் குடிக்கிறது பிடிக்கல என்பதை தாண்டி அந்த மனைவி வீட்டுக்கு போகிறது யாருக்கும் பிடிக்கல. கூடுதலாக ஒரு மனைவி வீட்டுக்கு அதிகம் போகிற மாதிரி தெரியுது தேன் குடிக்கிறன்ற பெயரில், எனவே இதை தடுக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டாங்க இந்த மனைவிமார்கள் எல்லாம். என்ன ஒன்று கூடி என்ன செய்தார்கள், ரசூலுல்லாவை உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் கேட்கணும், ஏன் வாய் வாடையாக இருக்குது, ஏன் பேட் ஸ்மெல் வருது அப்படின்னு கேட்கணும். இதே மாதிரி ஒவ்வொருட்டாக கேட்க, ஒவ்வொரு மனைவியும் கேட்க வேண்டும். ஒவ்வொரு மனைவி வீட்டுக்கு ரசூலுல்லா வரும்போதெல்லாம் இப்படி கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு மனைவியும் கேட்க ஆரம்பித்தாங்க. ஆமாம், ஏன் வாயில் வாடையாக இருக்குது, என்ன சாப்பிட்டீங்க அப்படி, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு என்ன ஒவ்வொரு ஒருத்தரும் கேட்க ரசூலுல்லாவுக்கு கோபம் வந்து விட்டது. அதை தாண்டி இந்த மனைவிமார்களுக்கு அந்த மனைவி வீட்டுக்கு போகிறது பிடிக்கல என்பதையும் புரிந்து கொள்ளுகிறார்கள். அப்படியா, என்ன சாப்பிட்டீங்க, ஏன் இந்த வாய் வாடை அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. நான் தேன் சாப்பிட்டு வந்தேன், உங்களுக்கு பிடிக்கல போல இருக்குது, நான் இனிமேல் தேனே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் குர்ஆனில் வசனம் இறக்குறான், யா அய்யுஹன் நபி, ஓ நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கின தேனை நீங்கள் ஏன் தடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறான். உங்களுக்கு நம்ம ஹலால் ஆக்கியிருக்கோம் தேனை, நீங்கள் மனைவிமார்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி தேனை குடிக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? அவர் செய்யக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பேசுகிற இந்த வாக்கியங்கள் இருக்கிறதே, எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மனைவிமார்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி தன் அன்றாடம் செய்து கொண்டிருந்த ஒரு ஹலாலான பணிதான் தேன் குடிக்கிற ஒன்று, அந்த ஒரு செயலையே நிறுத்தினார்கள் என்று செய்தி வருகிற போது நாம் புரிந்து கொள்ளுகிறோம். சில நேரங்களிலே விட்டு கொடுப்பதால் அந்த மன வாழ்க்கை செழிக்கும் என்று இருந்தால் அதில் விட்டு கொடுப்பதில் முதலாவது இடத்தில் இருக்க வேண்டியவர் கணவர் என்பதுதான் இந்த ஹதீஸில் நாம் புரிந்து கொள்ளுகின்ற பாடம். பொதுவாக குடும்பத் தலைவருக்கு தான் அக்கறை வேணும், அவங்களுக்கு தான் அது செதஞ்சு போயிடக்கூடாதுன்ற எண்ணம் வேண்டும். இருக்கிற குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கை அது நஷ்டப்பட்டு விடக்கூடாது என்கின்ற அக்கறை வேண்டும். எனவே அவங்க எப்படி நடந்தாலும் சில நேரங்களில் குடும்ப வாழ்க்கையின் வெற்றிக்காக வேண்டி சில மௌனங்கள் அவசியப்படுகிறது, சில நேரங்களில் சில விட்டு கொடுத்தல்கள் அவசியம் தேவைப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமாக இப்போது இருக்கிற காலகட்டத்தில் நாம் புரிந்து கொள்ளுகின்ற வேண்டிய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மன வாழ்க்கையிலே நிம்மதியை தந்தருள் புரிவானாக. விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மையை அதிகரிக்கின்ற சூழல்களை அல்லாஹ் நம்மிடத்தில் வளர்த்தெடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.